சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக Operation Sindoor என்ற பெயரில் மே ஏழாம் தேதி அதிகாலை பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்கள் மீது இந்திய ராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்தியது. அதில் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இரு நாட்டு எல்லைகளிலும் போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் உலகம் முழுவதும் Operation Sindoor என்ற பெயர் பிரபலமடைந்துள்ளது. இதை வர்த்தக ரீதியாக பயன்படுத்திக் கொள்ள தனியார் நிறுவனங்களும் தனி நபர்களும் போட்டியிடும் நிலை உருவானது. அந்த வகையில் முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் உட்பட நான்கு பேர் Operation Sindoor பெயருக்கு டிரேட்மார்க் கோரி விண்ணப்பம் தாக்கல் செய்தனர். சினிமா, தொலைக்காட்சி தொடர்பான வர்த்தக செயல்பாடுகளுக்காக இந்த பெயரை அவர்கள் பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் விண்ணப்பத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதாக ரிலையன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அந்நிறுவனம், டிரேட்மார்க்கை பெற இளநிலை அதிகாரி ஒருவர் அனுமதி இல்லாமல் தவறுதலாக விண்ணப்பித்துவிட்டார். அதனை ஜியோ ஸ்டுடியோஸ் நிறுவனம் திரும்ப பெற்றுக் கொள்கிறது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை நினைத்து ரிலையன்ஸ் குழுமம் பெருமை கொள்கிறது. Operation Sindoor நடவடிக்கையானது பயங்கரவாதத்திற்கு எதிரான நமது இராணுவத்தின் சாதனையாக அமைந்துள்ளது. இதில் அரசுக்கும் இராணுவத்திற்கும் ரிலையன்ஸ் முழு ஆதரவு அளிக்கும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.